நேசத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பான வந்தனங்கள். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்பொழுது பொதுமக்கள், அதாவது எங்களுடைய தமிழ் மக்களினுடைய இதய பரப்பில் ஓங்கி நிற்கின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார். அது மட்டுமில்லாமல் எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தல் நடக்கின்ற பட்சத்தில் முதலமைச்சராக வருவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் அளவுக்கு அதிகமாக இருக்கின்றன. சரி, இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது சம்பந்தமாக இந்த வீடியோ பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற சகோதர சகோதரிகள் தயவு செஞ்சு என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளவாங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்கள். நான் சொல்கின்ற விஷயங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் எல்லாவற்றையும் வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தேவையில்லாத அநாகரிகமான கருத்துக்கள் பகிர்கிறவர்கள் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணுங்கள். டாக்டர் அர்ச்சுனா சம்பந்தமாக நேசிப்பவர்கள் அல்லது இந்த இன்றைய இந்த அரசியல் பரப்பில் நடக்கின்ற விஷயங்கள், இந்த விஷயங்கள் சம்பந்தமாக நான் சொல்கின்ற விஷயங்கள் உங்களோட ஒத்துப்போனால் நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை என்னோட மனசார பகிர்ந்து கொள்ளுங்கள். அண்மை காலங்களாக இந்த தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் பல்வேறுபட்ட மாற்றங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இதில் உள்ளூராட்சி சபை தேர்தல் முடிவடைந்து விட்டது. 2ஆம் தேதி இந்த மாதம் உள்ளூராட்சி சபை தேர்தலில் வெற்றி பெற்றவர்கள் வந்து அவர்கள் ஆட்சி அமைப்பார்கள் அந்த ஒவ்வொரு பிரதேச சபைகள், நகர சபைகள் என்று சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் எங்களுடைய வட பகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய பிரச்சனைகள், அதாவது வந்து எப்படி ஆட்சி அமைப்பதுன்னு சொல்லி நான் இது ஏற்கனவே இது சம்பந்தமான வீடியோவில் சொல்லிக்கிறேன். அது வந்து பார்த்தீங்கன்னா தொங்காட்சியாக வருமா அல்லது வந்து இவர்கள் தனித்தனிமையில் ஆட்சி அமைக்க போகிறார்களா அப்படின்ற பெரும்பான்மை ஆட்சியாக வர போகிறதா அப்படின்ற விஷயம் எல்லாமே ஏற்கனவே பயந்திருக்கிறேன். ஆனால் இப்போ வந்து வடபகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வடபகுதி அரசியல், தமிழ் தேசிய அரசியல் அப்படின்ற பொழுது தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் வந்து பல்வேறுபட்ட மாற்றங்கள் இடம்பெற்றிருக்கிறது அப்படின்றத எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த தமிழ் தேசிய அரசியல்வாதிகள் எல்லாருமே வந்து இப்போ ஒவ்வொருவரிடம் வந்து சோரம் போயிருக்கின்ற விஷயம் வந்து காணக்கூடிய இருக்கிறது. குறிப்பாக எங்களுடைய கஜேந்திரகுமார் MP அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுரேஷ் பிரேமச்சந்திரனா இருக்கலாம், செல்வம் அடைக்கலநாதனா இருக்கலாம், அவர்களோடு சேர்ந்து கூட்டாட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி இருக்கிறார். அதே நேரம் இந்த இடத்துல இருந்து தமிழ் தேசிய கட்சியாக இருக்கிற கஜேந்திரகுமார் அவர்களுடைய கட்சி தமிழ் தேசிய கூட்டமைப்பிடம் இது சம்பந்தமாக பேச போன பொழுது அவர்களுக்கு இடையே இருக்கின்ற உள்பூசல் அல்லது அவர்களுக்கு இடையே இருக்கின்ற பிரச்சனைகள் காரணமாக அவர்கள் கஜேந்திரகுமார் MP அவர்களுடைய சந்திப்பை தவிர்த்தார் அல்லது அது சம்பந்தமாக பேசப்படவில்லை. இந்த தமிழ் தேசிய அரசியல் சம்பந்தமாக அல்லது இந்த உள்ளூராட்சி சபை அமைத்தல் சம்பந்தமாக பேசவில்லை. இந்த தமிழ் தேசிய கட்சிகள் எல்லாமே வந்து ஒன்றாக சேர்ந்து நின்று இந்த ஆட்சி அமைப்பது அல்லது தமிழ் மக்களுக்கான தீர்வை பெற்றுக் கொடுப்பார்கள் அப்படி என்று ஒரு விஷயம் வந்து எதிர்பார்க்கப்பட்ட பொழுதும், ஆனால் இப்போ இருக்கின்ற இந்த நிலைமையில ஒரு விஷயம் தெளிவாக புரிகிறது. என்னன்னு சொன்னால், ஒவ்வொருவரும் தங்களுடைய தலைமைகளை அல்லது தங்களுடைய இருப்பை பாதுகாப்பதற்காகவே அவர்கள் ஒவ்வொருவருமே ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதுல வந்து திட்ட தெளிவாக தெரிகிறது. இதில் இந்த அண்மையில் ஒரு செய்தியில வந்து பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதாவது இந்த தமிழ் தேசிய கூட்டமைப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் பெரும்பான்மையாக அவர்தான் வந்து ஒரு அரசியல் தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்டார், அதாவது வாக்கெடுப்பின் மூலம். அதுக்கப்புறமாக அவர் மீது இந்த தலைவர் பதவியிலிருந்து அவரை நீக்குவதற்காக திருகோணமலையில் வழக்கு போடப்பட்டது. அந்த வழக்கு வந்து பின்வாங்கப்பட்டது. ஆனால் இன்றும் இந்த பொதுச் செயலாளராக இருக்க சுமந்திரன் அவர்களுக்கும் ஸ்ரீதரன் ஐயா அவர்களுக்கும் இடையில வந்து இருக்கின்ற முருகல் நிலையில வந்து எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ச்சியாக இருவருமே முருகல் நிலையாக இருக்கிற பொது வழிகளில் கூட ஸ்ரீதரன் ஐயா வந்து சொல்லியிருக்கார், நான் அவரை வந்து ஒரு பொதுச் செயலாளராகவோ அல்லது எங்களுடைய கட்சியினுடைய ஒரு உறுப்பினராக ஏற்றுக்கொள்ள மாட்டேன்னு சொல்லி ஒரு ஊடகத்துக்கு கூட ஸ்ரீதரன் ஐயா வந்து கருத்து தெரிவித்த விஷயம் இருக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா பதில் தலைவராக இருக்கிற CV Sivagnanam அவர்கள் அண்மையில் EPDP கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா அவர்களை போய் சந்தித்திருந்தார். அதாவது வந்து இந்த உள்ளாட்சி சபை தேர்தலில் வந்து இருவருமாக சேர்ந்து நாங்கள் ஆட்சி அமைப்போம் அப்படின்ற சம்பந்தமான ஒரு பேச்சுவார்த்தை நடந்தது. ஆனால் இப்போ இந்த அரசியல் பரப்பில் இப்போ இது ஒரு பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கிறது. தமிழ் மக்களினுடைய மானத்தை விற்ப அல்லது தமிழ் மக்களை விற்பதற்காக CVK Sivagnanam அவர்கள் EPDP கட்சியினரை நாடி இருக்கிறார். ஏனென்று சொன்னால் EPDP கட்சியினர் அவர்களால் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய தமிழ் மக்களுடைய எவ்வளவு உயிர்கள் கொல்லப்பட்டது அப்படின்றத விஷயங்கள் சொல்லப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் நேற்று நடந்த பாராளுமன்ற கூட்டத்தில் கூட மாவை சேனாதிராஜா அவர்களை கொல்வதற்கு வந்து இவர்கள் திட்டம் போட்டு அவரை வட்டிய விஷயங்கள், அதாவது வந்து அவர் மீது தாக்குதல் நடத்திய விஷயங்கள், தமிழ் தேசிய கூட்டமைப்பில் இருந்த உறுப்பினர்கள் எல்லாரையுமே வந்து குறிப்பிட்ட அந்த கட்சியினர், அதாவது வந்து EPDP கட்சியினர் தான் தாக்கினார்கள் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் பாராளுமன்றத்தில் நேற்றும் பேசுபொருளாக இருந்தது. இது இப்படியே நகர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் இத்தனை பேரும் ஒன்றாக சேர்ந்து ஒரு கூட்டாட்சி அமைக்க வேண்டும் அப்படி என்று இருக்கின்ற பொழுது திரு கஜேந்திரகுமார் MP அவர்கள் மற்ற மற்ற கட்சிகள் எல்லாரிடமுமே போயிட்டு கூட்டாட்சி அமைப்பதற்காக பேசியிருந்தார். அதாவது வந்து செல்வம் அடைக்கலனாக இருக்கலாம், சுரேஷ் பிரேமச்சந்திரனாக இருக்கலாம், அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய CVK சிவஞானமோ ஸ்ரீதரன் ஐயாவோ அது யாரா எல்லாரோடுமே இது சம்பந்தமாக பேசிய விஷயமும் வந்து காணக்கூடியதாக இருந்தது. ஆனால் டாக்டர் அர்ச்சுனா அவர்களோடு இது சம்பந்தமாக எந்த விடயங்களும் பேசவில்லை. டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்ற தேர்தலில் அவர் வென்றது உடனேயே வந்து தான் யாரோடு என்றாலும் சேர்ந்து நின்று எங்களுடைய தமிழ் மக்களுக்கான ஒரு நல்ல ஒரு ஆட்சி அமைப்போம் அல்லது நல்ல ஒரு தீர்வை பெற்றுக் கொடுப்பதற்காக நான் சேர்ந்து பயணிக்க தயார் என்று உடனே பொது வழியில் சொல்லியிருந்தார். அன்றிலிருந்து இன்று வரை அவர் சொல்லிக் கொண்டிருந்தாலும் ஆனால் அவரை எவருமே வந்து உள்ளே வந்து எடுத்துக்கொள்வதற்கான விருப்பத்தில் இல்லை. என்ன காரணம்னு சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா வந்து நேர்வழியில் போறார் ஒன்று. ரெண்டாவது வந்து ஊழல்கள் சம்பந்தமாக அவர் பொது வழியில பேசுகிறார், பாராளுமன்றத்தில் இருக்கின்ற அரசாங்கத்துக்கு எதிராக பேசுகின்றார், அரசாங்கத்தோடு வந்து ஒத்து போவதாக இல்லை. என்னன்னு சொன்னால் எங்களுடைய தமிழ் மக்களுக்கான அநியாயங்களை தட்டி கேட்கிறார். நேற்றும் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிந்து நெத்தி அவர்களோடு வந்து மீண்டும் இந்த ஆனையிறவு உப்பள பிரச்சனை சம்பந்தமாக பெரிய ஒரு போர்க்களம் வந்து பாராளுமன்றத்தில் நடந்திருக்கிறது. இதுல அந்த குறிப்பிட்ட அந்த ஆனையிறவு உப்பளத்தை சேர்ந்த ஊழியர்கள் தங்களுக்கான வேலை சம்பந்தமாக அல்ல தங்களுக்கு இழைக்கப்படுகின்ற அநீதி சம்பந்தமாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். ஆனால் இங்கே இந்த பாராளுமன்றத்தில் தெரிவிக்கப்பட்ட கருத்தின்படி, அதாவது வந்து இந்த கிந்து நெத்தி அவர்கள் வந்து தெரிவித்த தகவலின் அடிப்படையின்படி டாக்டர் அர்ச்சுனா அவர்களால் தான் இந்த பிரச்சனை உண்டு பண்ணினார் அப்படின்னு எல்லாம் சொல்லப்படுது. ஆனால் குறிப்பிட்ட அந்த ஊழியர்கள் இதுவரை இது சம்பந்தமான எந்த ஒரு கடிதமும் வந்து பாராளுமன்றத்துக்கோ அல்லது கைத்தொழில் அமைச்சர் ஹிந்து நெத்திக்கோ வந்து அனுப்பவில்லை அப்படின்றது வந்து இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். ஏன்னு சொன்னால் இதே விஷயம்தான் யாழ் போதனா வைத்தியசாலையிலே 170 பணியாளர்களுக்காக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பிரச்சனைப்படுகின்ற பொழுது நடந்த விஷயங்கள். அதே மாதிரி தான் இப்போ இந்த ஆனையிறவு உப்பள பிரச்சனையும் வந்து நடந்தது. ஆனால் ஆனையிறவு உப்பள பிரச்சனை சம்பந்தமாக எழுத்து மூலம் டாக்டர் அர்ச்சுனாவிடம் முறைப்பாடு கொடுக்கப்பட்டிருந்தாலும் இந்த வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கிந்து நெத்தியோட பிரச்சனை பட்டிருந்தது. அதே மாதிரி கௌரவ அமைச்சர் அவர்கள் யார் அப்படின்னு சொன்னால் சந்திரசேகரன் ஐயா. அதை நான் இதுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் பொதுவழியில் பார்த்துருப்பீங்க, டாக்டர் அர்ச்சுனாவை வந்து அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்கள் எல்லாமே பிரயோகித்திருந்தார்கள். அது மட்டும் இல்லாமல் இங்கே எந்த ஒரு பொதுவழி, அதாவது வந்து டிசிசி கூட்டமாக இருக்கலாம் அல்லது வந்து பிரதேச சபை கூட்டங்களாக இருக்கலாம், எங்கேயா இருந்தாலுமே வந்து கேள்வி கேட்பதற்கு வந்து டாக்டர் அர்ச்சுனா அப்படின்ற ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை வந்து நாடுகின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ சிங்கள மக்கள், அதாவது சிங்கள மக்கள் அரசியல் தெரியாதவர்கள் கூட இப்போ வந்து சிங்கள மக்கள் வந்து பாராளுமன்றத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து எப்பொழுது பாராளுமன்றத்தில் வந்து பேசுவார், என்ன பேசுவார், என்ன விஷயங்கள் சம்பந்தமாக இந்த ஆளுங்கட்சியாக இருக்கிற அரசாங்கத்திடம் கேள்வி கேட்பார் அப்படி என்று சொல்லி அவர்களிடத்திலும் வந்து ஒரு அரசியல் ஆர்வத்தை வந்து தூண்டி இருக்கிறார் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா. அதே போல அண்மையில வந்து இந்த தலைவர் அவர்களால் வந்து உருவாக்கப்பட்ட 323 363 கொள்கலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான பரிசோதனையும் இல்லாமல் இலங்கை துறைமுகத்துக்கு உள்ளாகல வந்த விஷயத்தை வந்து பாராளுமன்றத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார். இது வந்து இப்போ ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. ஆனால் இது சம்பந்தமாக டாக்டர் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் சொன்ன உடனே வந்து வேறு வேறு விதமாக அண்மையில் வந்து சந்திரசேகரன் ஐயா இருக்கலாம், நேற்று பாராளுமன்றத்தினுடைய தொழில் அமைச்சராக இருக்கலாம், எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தை பாதுகாப்பதற்காகத்தான் இந்த மாதிரியான விடயங்களை வந்து பாராளுமன்றத்தில் டாக்டர் அர்ச்சுனா மீது முன்வைக்கிறார்கள். ஆதாரம் இருக்கிறதா, நீ வந்து பொய் சொல்கிறாய் அப்படின்னு சொல்லி. ஆனால் இந்த விடயம் சம்பந்தமாக ஏற்கனவே பாராளுமன்றத்தில் வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் வந்து பேசியிருந்தார். அதாவது வந்து உதயம் கம்மம்பில அப்படின்னு நினைக்கிறேன், அவர் வந்து சொல்லியிருந்தார். அதாவது வந்து இந்த 170 கொள்கலங்கள் வந்த விஷயங்களும் வந்து அவர் ஏற்கனவே ஒரு தடவை அவர் சொல்லியிருந்தார். அவர் தொடர்ச்சியாக சொல்லி கொண்டிருந்தாலும் ஆனால் இன்றைய வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன உடனே வந்து அரசாங்கத்துக்கு வந்து அது ஒரு பெரிய ஒரு விஷயமா இருக்குது. ஆனால் பாதுகாப்பு அமைச்சு இது சம்பந்தமாக இந்த விஷயம் வந்து பொய்யான விஷயம், பொய்யான தகவல் அப்படின்ற விஷயம் வந்து பாதுகாப்பு அமைச்சால வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படி நிறைய விஷயங்கள் இந்த அரசியல் பரப்பில் இந்த ஒரு சில நாட்களில் வந்து மாறிக்கொண்டிருக்கிறது. அதாவது இந்த வார மாறி இருக்குன்னு சொல்லலாம். எங்களுடைய தமிழ் தேசிய கட்சிகள் அல்லது தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகள் எல்லாமே வந்து கீழிறங்கி போயிருக்கின்றன. இந்த இதில் இன்னும் ஒரு விஷயம், இந்த தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளில் வந்து ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் இப்பொழுது வந்து எங்கே நிற்கிறார், என்ன செய்கிறார் அப்படின்ற விஷயம் தெரியாமல் ஒரு தொங்கு நிலையில நிற்கிறாரு. அவர் வந்து எங்கேயாவது ஒரு பக்கம், அதாவது ஏதாவது ஒன்று தனியாக கட்சி அமைச்சாலும் சரி, அல்லது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சனாவோட சேர்ந்தாலும் சரி, இல்லது வேறு யாராவது, அதாவது வந்து பேரம் பேசப்படாத அரசியல்வாதிகளாக ரெண்டே ரெண்டு பேர், ஒன்று கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா இருக்கிற முதலாவது இடத்துல, ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீதரன் ஐயா வந்து என்ன செய்கிறன்னு தெரியாமல் நிற்கிற விஷயம் வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இருவருமே ஒரு முடிவுக்கு வந்து இவர்கள் இருவருமே சேர்ந்து பயணிப்பார்களாக இருந்தால் அது கூட தமிழ் தேசிய அரசியலில் வந்து அது ஒரு பெரிய ஒரு வரவேற்பை பெறும் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. என்னுடைய அனுபவத்தில், எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில், நீங்கள் உங்கள் என்னை விட அனுபவசாலிகள் வந்து உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. அதில் இன்னும் ஒரு விஷயம் சொல்லலாம். அதாவது வந்து ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினரா அல்லது அவர்களுடைய ஒரு உறுப்பினர் ஒருவர் வந்து செய்தியாளர் மாநாடு ஒன்றில் வந்து சொல்லியிருக்கிற விஷயம் வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா சொன்ன இந்த கொள்கலன் பற்றிய பிரச்சனை உண்மையான விஷயம். இந்த உண்மையான விஷயத்தை வந்து பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து முன்மொழிந்திருக்கிறார். இந்த இடத்துல வந்து அவருக்கான பாதுகாப்பை இந்த அரசாங்கம் கொடுக்க வேண்டும். நாளை அவருக்கான உயிர் அச்சுறுத்தல் ஒன்று நடக்கின்ற பட்சத்தில் அதற்கான முழு பொறுப்புமே வந்து இந்த அரசாங்கத்தை சாரும் அப்படின்ற விஷயத்தையும் வந்து ஐக்கிய தேசிய கட்சியினுடைய ஒரு உறுப்பினர் ஒருவர் வந்து செய்தியாளர்களிடம் வந்து தெரிவித்த விஷயம் வந்து சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. நிறைய ஊடகங்கள், ஊடகவியலாளர்கள், அது மட்டும் இல்லாமல் வலையொலிகள், வலையொலி சகோதரர்கள் இப்போ அண்மை காலங்களாக டாக்டர் அர்ச்சுனாவுக்கான ஆதரவையும் வந்து கூட்டிக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல எதிர்பார்ப்பு ஒன்றிருக்கிறது. எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தல் அது எப்போ நடக்கிறது தெரியவில்லை. அதிலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்கள் கேட்டாலோ அவரை சார்ந்து யாராவது கேட்டாலோ நிச்சயமாக அந்த கட்சி தான் அநேகமான வாய்ப்பை பெறும், வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி சமூக ஊடகங்களுடைய கருத்து கணிப்புகளும் வந்து சொல்லப்படுறது. சமூக ஊடகங்களை வந்து இந்த அரசியல் கருத்து கணிப்பின்படி அர்ச்சுனாவுக்கான ஆதரவு பெருகி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். என்று சொன்னால் அண்மை காலங்களாக தமிழ் மக்களுக்காக பாராளுமன்றம் போகின்ற எந்த ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களும் கதைக்காத விஷயங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா மட்டுமே அத்தனை பாராளுமன்ற உறுப்பினர்கள் 159 பாராளுமன்ற உறுப்பினர்கள் நிற்கின்ற பொழுது அவர்களுக்குள் எழுந்து நின்று பேசுகின்ற விஷயங்கள் வந்து காணக்கூடிய இருக்கிறது. நேற்றைக்கு கூட இந்த கிந்து நெத்தி அவர்கள் இந்த ஆனையிறவு உப்பள பிரச்சனை கதைக்கின்ற பொழுது சொல்லியிருந்தார். அதாவது வந்து கிளிநொச்சியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவர்களே அமைதியாக இருக்கின்ற பொழுது அர்ச்சுனா நீ எதுக்காக கத்துராய் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை வந்து முன் வச்சிருந்தார். உண்மையால கிந்து நெத்தி கேட்டது வந்து பிழையே இல்லை. ஏன்னு சொன்னா கிளிநொச்சியை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் கதைக்காத பட்சத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா கதைக்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த கேள்வி அவர்கள் கேட்பார்கள். ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், தமிழ் மக்களுக்காக எங்கே அநியாயம் நடக்கின்ற பொழுது நான் தட்டி கேட்பேன் அப்படின்ற விஷயத்தை சொல்லியிருந்தார். அண்மையில திருகோணமலையில ஒரு இளைஞர் வந்து மீன்பிடிக்க சென்ற இளைஞர் ஒருவருக்கு வந்து ஒரு பிரச்சனை நடக்கின்ற பொழுது கூட அதைத்தான் சொல்லியிருந்தார். நான் என்னுடைய தமிழினருக்கு எங்கே என்ன நடந்தாலும் நான் அதனை அந்த இடத்துல வந்து அல்லது பொது வழியிலேயோ பாராளுமன்றத்திலேயோ நான் தட்டி கேட்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார்.
மக்களாகிய உங்களுடைய கைகளில் தான் அடுத்த கட்ட அரசியல் இருக்கிறது. நீங்கள் தான் வாக்காளர்கள், நீங்கள் தான் வாக்கு போட வேண்டும், நீங்கள் தான் அடுத்த கட்ட அரசியலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் அப்படின்ற முடிவு உங்களுடைய கைகளில் இருக்கிறது அப்படின்னு சொல்லிக்கொண்டு பார்க்கலாம். நான் இனி வருகின்ற காலங்களில் அரசியல் பரப்பில் வந்து என்ன மாற்றங்கள் வருகிறது அப்படின்றத வந்து அடுத்தடுத்த வீடியோவில் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்ற வரை விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.